ஹாய் மக்களே, இன்றைக்கி இந்த பருப்பு கீரையை வச்சு கூட்டு தாங்க வைக்க போகிறோம். இந்த கீரை க்ளீன் பண்ணிக்கலாங்க நல்லா. கீரையை பாருங்கள், சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. கீரை எப்போவுமே கட் பண்ணிவிட்டு கழுவாதீங்க, கழுவி முடிச்சுட்டு கட் பண்ணுங்கள். இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம், பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்துருக்கேன். சின்ன தக்காளி ஒன்று கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. கறிவேப்பிலை கொஞ்சம், காஞ்ச மிளகாய் ஒன்று, வீட்டில் அரைச்ச மசால் பொடி கொஞ்சம், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், கடுகு கொஞ்சம், கடுகு உளுந்து பருப்பு, உப்பு தேவையான அளவு எடுத்துக்கலாங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. சட்டி சூடாகிடுச்சுங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் வணங்கிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாங்க. அடுத்து தக்காளி வதங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாங்க. கீரை நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. இப்போ மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துக்கலாங்க, வேக வச்ச பருப்பை. தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுக்கலாங்க. கீரை வேகிற அளவுக்கு வேகட்டுங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் வெந்துடுங்க கீரை. இப்போ பருப்பு கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.